இந்த சாம்பாரை நான் சாப்பிட்டே பார்க்கணும் மேடம். ஐயோ, நிஜமாவே அருமையா இருக்குங்க சாம்பார். மேடம், இந்த கையில சமைச்சீங்க, வச்சுக்கோங்க மேடம். இது உங்களுக்கு, இது எங்க சிஎம்க்கு வச்சுக்கோங்க சார். இப்படி ஒரு சாம்பார் போட்டா நான் திரும்ப பிரைமரி போய் படிப்பேன் sir.
Taste Daily. Taste the Daily.
சூப்பரோ super.
என்ன ஒரு ஸ்பூன் கொடுத்தா மினிஸ்டர் 2 ஸ்பூன் சாப்பிடுறாரு.
நான் குக்கா தான் இருக்கிறேன் ஸ்கூல்ல. என் பசங்க 3 பேருமே அங்கதான் படிக்கிறாங்க. பொங்கல் சாம்பார்னா நாங்க இப்ப வீட்டுலனா நம்மகிட்ட என்ன காய்கறி இருக்கோ அதை மட்டும் தான் நாங்க வைப்போம். ஆனா ஸ்கூல்ல அப்படி இல்லை, எனக்கு கவர்மெண்ட் எல்லாமே கொடுத்துட்றாங்க பொருள் எல்லாமே. அதனால எந்த ஒரு பற்றாக்குறையுமே இல்லாம ஒழுங்கா பண்றோம். நீங்க டேஸ்டிங் பண்றீங்களா?
இருக்கா? கொடுங்க மேடம், ப்ளீஸ் கொடுங்க. வாங்க, இங்க வாங்க, நடுவுல வாங்க. என்னப்பா சாம்பார் நல்லா இருக்குமா? மயக்கம் போட்டு விட மாட்டேனே. இந்த காலை உணவு சாம்பார் எப்படி இருக்கும்? கல்யாண சாம்பார் மாதிரி இருக்குமா ஒருத்தர்? என்ன மேடம், 5 நாளுமே சாம்பார் செய்வீங்க?
ஸ்கூல்ல 5 நாளுமே சாம்பார் தரோம். எல்லா டிஷ்ஷுக்குமே கம்பல்சரி சாம்பார் செஞ்சு தரோம் பிள்ளைங்களுக்கு. வீட்ல இருந்தா ஒரே வாட்டி தான் செய்வோம். ஆனா ஸ்கூல்ல தினமுமே சாம்பார் வச்சு தரோம்.
சாம்பாரே பிடிக்காதுன்னு சொன்னவங்க கூட இப்ப சாம்பார் ரொம்ப விரும்பி சாப்பிட ஆரம்பிச்சுட்டாங்க. 5 நாளுமே சாம்பார் வைக்கிறோம், சலிக்காம சாப்பிட்றாங்க மேம்.
மேடம் இவ்வளவு சொல்லிட்டீங்க, இந்த சாம்பாரை நான் சாப்பிட்டே பார்க்கணும் மேடம். ஐயோ, நிஜமாவே அருமையா இருக்குங்க சாம்பார். மேடம், இந்த கையில சமைச்சீங்க, வச்சுக்கோங்க மேடம். இது உங்களுக்கு, இது எங்க சிஎம்க்கு வச்சுக்கோங்க சார். இப்படி ஒரு சாம்பார் போட்டா நான் திரும்ப பிரைமரி போய் படிப்பேன் சார். அந்த மாதிரி இருக்கு. வந்த கெஸ்ட்ல யாராவது டேஸ்ட் பண்ண விருப்பப்படுறீங்க? அமைச்சர் சார் இருக்காரு சார், நீங்க விருப்பப்படுறீங்களா டேஸ்ட் பண்ண? நாங்க கீழே, நீங்க வரீங்களா? ப்ளீஸ் மேல வாங்க சார். நீங்க ட்ரை பண்ணா உங்களுக்கு ஒரு சந்தோஷம்.
சூப்பரோ சூப்பர்.
என்ன ஒரு ஸ்பூன் கொடுத்தா மினிஸ்டர் ரெண்டு ஸ்பூன் சாப்பிடுறாரு. Thank you sir, thank you so much. And உங்களுடைய என்டையர் மினிஸ்ட்ரிக்கு எங்களுடைய இந்த தருணத்துல இந்த எல்லா பிள்ளைங்க சார்பாகவும் தாய்மார்கள் சார்பாகவும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். Thank you, thank you.
Taste Daily. Taste the Daily.